திருப்புகழ் நினைத்த நல்லது நடக்க. நினைத்தது எத்தனையில் நினைத்தது எத்தனையில் தவறாமல் தவறாமல் நிலைத்த புத்திதனை நிலைத்த புத்திதனை பிரியாமல் பிரியாமல் கனத்த தத்துவம் கனத்த தத்துவம் உற்று அழியாமல் உற்று அழியாமல் கதித்த நித்திய கதித்த நித்திய சித்து அருள்வாயே சித்து அருள்வாயே. மனித்தர் பத்தர் தமக்கு மனித்தர் பத்தர் தமக்கு எளியோனே எளியோனே மதித்த முத்தமிழில் மதித்த முத்தமிழில் பெரியோனே பெரியோனே செனித்த புத்திரரில் செனித்த புத்திரரில் சிறியோனே சிறியோனே திருத்தணிப்பதியில் திருத்தணிப்பதியில் பெருமாளே பெருமாளே.